சீசனுக்கு ஒரு பைத்தியம் இந்த சோசியல் மீடியால சுத்தி வந்துட்டு இருக்குங்க.
இல்லை இல்லை,
சரி, இப்போ இன்ட்ரோ கொடுக்கும்போது பைத்தியம் நீங்களே, அது இவரையா இல்லை யாரை சொன்னீங்க?
உங்களை தான் சொன்னேன்.
கூப்பிட்டீங்க பைத்தியம்னு சொல்றீங்க.
முதல் விஷயம், நீங்க யாரு? சோசியல் மீடியால என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சோசியல் மீடியால நீங்க பார்க்கலையா? அப்புறம் எதுக்கு என்ன இன்டர்வியூ கூப்பிட்டீங்க?
இல்லையே.
படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படத்துக்கு ஒரு பாட்டை ரெடி பண்ணி நான் நிறைய படத்துக்கு பாடியிருக்கேன். காஞ்சூரிங் கண்ணப்பன் படம் பார்க்க போறோம். ரொம்ப
எப்படி யாரை பத்தி சொல்றீங்க? விஜய் சேதுபதி பத்தி சொல்றீங்களா?
விஜய் சேதுபதி யாரையும் பேர்லாம் நான் குறிப்பிடல மக்களே.
இல்ல இல்ல, ஏதோ சொல்ல வராரு, யாரையோ மென்ஷன் பண்றாரு, மனசுக்குள்ள வச்சிருக்காரு, ஆனா வாய்க்குள்ள சொல்ல மாட்டாரு.
ஏங்க
பாட்டெல்லாம் முறைப்படி கத்துக்கிட்டீங்களா?
கத்துக்கிட்டேன், கர்நாடிக்லாம் கத்துக்கிட்டேன்.
அப்படியா? பார்த்தா தெரியலையே.
பார்க்க நல்லா பல பலன்னு ஒரு மாதிரி வெள்ளையா இருந்தா நான் வந்து கர்நாடிக்லாம் கத்துக்கினேன் அப்படின்னு நினைப்பீங்களோ? கீர்த்தனை
அப்படின்னா என்னன்னு தெரியும்ல?
தெரியாது, சொல்லுங்க.
அப்புறம் எப்படி 5 வருஷம் அங்க நீங்க கத்துக்கிட்டீங்க?
யாருன்னு தெரியாம எப்படி இன்டர்வியூ கூப்பிட்டாங்க?
அது தெரியல, அதான் என்னன்னு.
அதான் எனக்கும் தெரியல.
நீங்க தானே இன்டர்வியூ கொடுக்க சொல்லி கூப்பிட்டு வந்த.
ஏதோ ஒரு பெரிய சிங்கர் வராங்க, அந்த சிங்கரை இன்டர்வியூ எடுக்கலாம்னு நினைச்சேன். பைத்தியக்காரன், குடிக்காரன், அடுத்தடுத்தது உங்களுக்கு நான் பட்டம் தருவேன்.
வேற வேற சொல்லுங்க சொல்லுங்க. பைத்தியக்காரன், குடிக்காரன், அப்புறம் வேற
கஞ்சா குடிக்கி, கஞ்சா குடிக்கி சொல்லுங்க.
வேற அடுத்தது நான் யோசிக்கும் போது சொல்றேன் உங்களுக்கு.
யோசிங்க யோசிங்க.
ஹாய் அண்ட் ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஒயிட் ஹார்ஸ் நேயர்களே, இன்னைக்கு இந்த எபிசோட்ல upcoming director, upcoming music director, upcoming ஆக்டர்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டா எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா என்னதான் ஆக போறாருன்னு யாருக்குமே தெரியல. சீசனுக்கு ஒரு பைத்தியம் இந்த சோசியல் மீடியால சுத்தி வந்துட்டு இருக்குங்க. ஆனா இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது, பாரம் அதிகமாகுது, எப்படியாவது திட்டி கொட்டிடணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல அதுதான் நான் பண்ண போறேன். வாங்க வீடியோக்கு போலாம்.
இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
இல்லை இல்லை, எதுவும்
சரி, இப்போ இன்ட்ரோ கொடுக்கும்போது பைத்தியம் நீங்களே, அது இவரையா இல்லை யாரை சொன்னீங்க?
உங்களை தான் சொன்னேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
என்னையா? ஏங்க இன்டர்வியூ கூப்பிட்டீங்க பைத்தியம்னு சொல்றீங்க.
முதல் விஷயம், நீங்க யாரு?
ஆமா, நீங்களா யாருடா?
சோசியல் மீடியால என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சோசியல் மீடியால நீங்க பார்க்கலையா? அப்புறம் எதுக்கு என்ன இன்டர்வியூ கூப்பிட்டீங்க?
இல்லையே.
எனக்கு தெரிஞ்சுதானே கூப்பிட்டீங்க.
ஏங்க அதுதாங்க நானும் கேட்கிறேன்.
ஆ சரி.
நான் உங்களை எதுலயுமே பார்த்ததே இல்லை. ஆனா நீங்க ஏதோ பெரிய செலிபிரிட்டி அப்படின்ற அளவுக்கு பில்டப்லாம் கொடுத்தாங்க.
இரா இரா,
என்னய்யா இன்டர்வியூ சொன்னா என்ன தெரியலன்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க பைத்தியம். அவங்க ஃபஸ்ட்டு அவங்க விஜே தானே, அவங்க எப்படி இன்ட்ரோ கொடுக்கணும், எப்படி பைத்தியம் சொல்லுவாங்க?
ஆமா ஆமா, ஒரு செலிபிரிட்டி வந்திருக்காரு, அவரு இவரு.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
செலிபிரிட்டியாங்க, பாத்துக்கோங்க. இந்த கொடுமை எல்லாம் கேட்கணும்ன்றது
ஏங்க
ஏ
தலை எழுத்து வேற ஒண்ணும் இல்ல.
ஏங்க நான் பாடாத சேனலே இல்லைங்க. யூடியூப்பை திறந்தீங்கன்னா எல்லா யூடியூப்லேயும் நான் தான் வருவேன்.
சரி, என்ன பாட்டு பாடுவீங்க?
ரிவ்யூக்கெலாம் சாங் பாடுவேங்க. நான் விஜய் டிவிலலாம் பாடியிருக்கேங்க.
ரிவ்யூக்கு சாங் பாடுவீங்களா?
காஞ்சூரிங் கண்ணப்பன் படம் பார்க்க போகிறோம், சதீஷ் அண்ணன் நடித்த காஞ்சூரிங் கண்ணப்பன் படம் பார்க்க போகிறோம். படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படத்துக்கு ஒரு பாட்டை ரெடி பண்ணி நான் நிறைய படத்துக்கு பாடியிருக்கேன்.
நிறைய படத்துக்கு பாடிருக்கீங்களா?
லியோ படத்துக்கே பாடியிருக்கேங்க.
எந்த படத்துலயும் நீங்க பாடி உங்களோட பேர் வந்து நான் பார்த்ததே இல்லையே.
படம் ரிவ்யூவில் பாடியிருக்கேங்க, படத்தில் பாடல.
பட ரிவ்யூல பாடி என்னங்க பிரயோஜனம் இருக்கு? யாரு கேட்பாங்க?
படத்தில் பாடுறதுக்கான ஒரு போராட்டங்க அது. இப்போ படத்தில் பாடணும்.
படத்துல பாடுறதுக்கு போராட்டம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீங்க போய் ஏதாவது சூப்பர் சிங்கர் அந்த மாதிரி ட்ரை பண்ண வேண்டியதானே?
விஜய் டிவியில் அடித்து துரத்துறாங்க வெளியே போன்ட்டு.
நீங்க நல்லா பாடுனா அவங்க ஏன் உங்களை அடிச்சு துரத்த போறாங்க?
நல்லா பண்ணனா இல்லையான்னு நீங்கள் வீடியோவில் போய் ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள். விஜய் டிவி அப்புறம் யூடியூப்ஸ்லலாம் பாடியிருக்கேன், நிறைய கச்சேரியிலலாம் பாடியிருக்கேன்.
ம் ம் ம்
அங்கெல்லாம் போய் கேட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எல்லாம் நீங்கள் நல்லா கேட்குற மாதிரி தான் பாடுறீங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
அப்புறம் எதுக்கு உங்களை நீங்களே அப்கமிங் மியூசிக் டைரக்டர், அப்கமிங் ஆக்டர்லாம் ஆட் பண்ணிருக்கீங்க?
நீங்கள் பாடுறது கேவலமாக. இப்போது நம்மளை பூஸ்ட் பண்ண யாரும் வரலன்னு வச்சுங்களேன், நம்மளை நம்மளே தான் பூஸ்ட் பண்ணிக்கணும்.
ம் ம்
இப்போ நம்மளுக்கு யாரும் ப்ரொமோஷன் பண்ணலன்னு வச்சுங்களேன், நம்மளே தான் ப்ரொமோட் பண்ணிக்கணும், நம்மளே தான் மார்க்கெட் பண்ணிக்கணும்.
யார் உங்களை பூஸ்ட் பண்ண வரணும்னு நினைக்கிறீங்க?
யாரும் வரல, அதனால நம்மளே பண்ணிக்கலாம்.
மனசுல இருக்கும்ல, இந்த ஆள் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், எல்லாம் செம்மையாக பண்ணுறீங்க, ஃபோட்டோலாம் எடுத்துன்னு போகிறாங்க பொண்ணுங்களாம். ஆனால் ப்ரோ உங்களோட பெரிய ஃபேன் ப்ரோ, உங்கள் லியோ சாங்லாம் கேட்டிருக்கேன் ப்ரோ, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? அந்த ப்ரோ ப்ரோன்ற வார்த்தையை மட்டும் கட் பண்ண மாட்டேங்குதுங்க. ஏன் மாமா உங்கள் சாங்லாம் கேட்டிருக்கேன், அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதா?
இல்ல புரியல.
ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் உங்களை மாமா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா அவங்க வீட்டுல எல்லாரும் உதைக்க மாட்டாங்களா? இது என்னங்க அல்ப ஆசையா இருக்கு.
அது ஏன் பிரச்சனை இல்லைங்க.
அவன் அந்த ஆளு பைத்தியமாடா?
பச்சை பைத்தியம்.
ஏங்க நான் ரொம்ப ஸ்மார்ட்டாக செம்மையாக இருக்கேன், எல்லாரும் மாமான்னு கூப்பிட்டா அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
அதை நாங்க சொல்லணும், அதை நாங்க சொல்லணும்.
ஏங்க எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குல்ல.
என்ன கான்ஃபிடன்ஸ்? சரி இருங்க, நடுவுல ஏதோ லியோ பாட்டுன்னு ஏதோ சொன்னீங்களே.
நான் சினிமா ஹீரோ மாதிரி இல்லையா? ஏங்க நான் சினிமா மாதிரி ஹீரோ மாதிரி இல்லையா?
ஏய், அவங்க நம்ம தேவையில்லைன்னு நினைக்கிறேன், ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
சினிமா ஹீரோ மாதிரிலாம் இல்லைங்க.
அவங்க கலாய்க்கிறாங்கடா, அவங்க கலாய்ச்சிட்டு இருக்காங்க, தேவையில்லாத
யோ
சரி, அவர் யாரு?
நம்மளுக்கு.
ஓ, ஒருவேளை நான் கருப்பாக இருக்கேன்ட்டு என்ன இந்த மாதிரி சொல்கிறீங்களா?
அசிஸ்டண்டா?
இப்போல்லாம் தெரியும்ல, இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக இருக்கவங்கலாம் ஹீரோக்கு ஃப்ரெண்டு, ஹீரோக்கு தம்பி, அண்ணன் அப்படி தான் வருவாங்க.
ஐயோ. ம் ஆ
நல்லா கருப்பாக ஒல்லியாக அந்த மாதிரிலாம் இருக்கவங்க தான் ஹீரோவாக வராங்க இப்போ, தெரியுமா?
அப்படிங்களா? எப்படி யாரை பத்தி சொல்றீங்க?
ரொம்ப
விஜய் சேதுபதி பத்தி சொல்றீங்களா?
விஜய் சேதுபதி யாரையும் பேருலாம் நான் குறிப்பிடல மக்களே.
இல்ல இல்ல, ஏதோ சொல்ல வராரு, யாரையோ மென்ஷன் பண்றாரு, மனசுக்குள்ள வச்சிருக்காரு, ஆனா வாய்க்குள்ள சொல்ல மாட்டாரு.
ஏங்க ஒல்லியா இருக்கிறதுனா யாருங்க? நம்ம கில்லி தனுஷ் அண்ணன் தானே.
சரி ஓகே, தனுஷோட ரீசெண்ட் மூவி வந்து ரிலீஸ் ஆச்சு, அதுக்கு ஏதாவது பாடி இருப்பீங்களே?
அவர் பேரை வச்சு தாங்க நான். ஆமாம், பாடியிருக்கேன் Raayan படத்துக்கு.
கண்டிப்பா படம் உருப்பிட்ட மாதிரி தான் அப்படின்ற மாதிரி நீங்க பாட்டு பாடினதை வச்சு எவனும் போய் பார்க்கவே மாட்டான்.
Raayan படம் 50வது.
அதாவது படத்துக்கு பெரிய திருஷ்டி பொம்மை மாதிரி நீங்க பாட்டு பாடுறது வந்து எனக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும்.
ஏங்க அது ஒரு பாசிட்டிவான விஷயங்க.
எங்க ஒரு ரெண்டு லைன் பாடுங்க பாப்போம்.
அந்த படம் ப்ரொமோஷன் வந்து அவங்க கேட்காமையே, இல்லை அவங்க கேட்காமையே ஃப்ரீ ப்ரொமோஷன் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
படம் பாசிட்டிவ் தான், ஆனா நீங்க நெகட்டிவா இருக்கீங்களே.
ஓகேவா? இப்போ அண்ணனுக்கு ஒரு பாட்டு 50வது படத்துக்கு பண்ணி பாடிட்டும் வந்திருக்கேன். ஒரு நிறையா சேனலில் யூடியூப்பில் பாடியிருக்கேன்.
எங்க யாருக்கு யார்கிட்ட?
யூடியூப்பில் ஏங்க படத்தில் பாடினா நான் ஏங்க இங்கே இருக்கேன்?
யூடியூப்லயா?
இந்நேரம் காரில் வந்திருக்க மாட்டேனா?
நீங்க ஏதோ லியோக்கு பாடினன்றீங்க, இப்ப ராயனுக்கு பாடினன்றீங்க, என்னத்தை தான் பாடுனீங்க? சரி ஏதாவது ஒண்ணு பாடி காமிங்க, நம்புறேன்.
சரி சரி, தனுஷ் அண்ணனுக்கு பண்ணதை பாடிடலாம். தனுஷ் அண்ணன் இப்போ Raayan படம் ரிலீஸ் ஆச்சுல, அதுக்கு ஒரு பாட்டு ரெடி பண்ணி பாடியிருந்தேன், அதை பாடிடுறேன்.
என்ன இளையராஜா வரணுமா?
இளையராஜா வரவேணா நம்ம ஒரு செட் பண்ணோம். உள்ள லிரிக்கெல்லாம் ஓட்டி பார்த்துட்டு இப்போ நீங்கள் என்ன வீட்டில் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரியா?
கடவுளே. சரி சரி பாடுங்க பாடுங்க.
நடிப்பின்ன சுரரே தனுஷ், Raayan படம் எடுத்துட்டா தனுஷ், அண்ணன் தனுஷ், கோலிவுட்டு பாலிவுட்டு ஹாலிவுட்டில் நடிச்சிட்டா தனுஷ், அண்ணன் Dhanush, actor singer director poet Dhanush, அண்ணன் தனுஷ், ஆஸ்காரெல்லாம் வெயிட்டிங்கு, அண்ணனுக்கு வெயிட்டிங்கு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
நான் வந்து தனுஷ் அண்ணனோட தீவிர ஃபேன்னு சொல்லலாம். அதனால தான் என்னோட திருவேங்கடம் என்ற பேரை சுருக்கி தனுஷ் மாதிரி வேணும் அப்படின்ட்டு திருஷ்னு வச்சுக்கினேன்.
பெரிய விஷயம் ஐயா.
பாருங்க, உங்ககிட்ட பேச ஆரம்பிச்ச டென்ஷன்ல உங்க பேரை கூட நான் கேட்க மறந்துட்டேன்.
ஏங்க ஒரு இன்டர்வியூக்கு என்னை செலிப்ரிட்டியே கூப்பிட்ருக்கீங்க, என் பேர் உங்களுக்கு தெரியாதா?
சத்தியமா செலிபிரிட்டின்னு யாருமே சொல்லலைங்க.
ஏங்க நாட்டில் எல்லாருக்குமே தெரியுங்க.
சரி சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லாரும்.
Singer star Thiruvengadam Thirush.
Singer
Singer star Thiruvengadam Thirush. அது ஏன் சிங்கர் அப்படின்றீங்க?
singer star என்ன இதெல்லாம் கதை பட்டம்?
இப்போதான் பாட்டெலாம் பாடி காட்டினேன், சிங்கர்னு தெரியாதா உங்களுக்கு?
சத்தியமா தெரியல,
விஜய் டிவியில் பாடின வீடியோலாம் பார்த்துட்டு தானே என்னை கூப்பிட்டீங்க?
சத்தியமா இல்ல.
சத்தியமா இல்லையா? அப்புறம் என்னதான்
ஏய், அவங்க
ஏங்க
பார்த்துட்டு என்ன எதுக்கு
பாட்டை அவனை
என்கிட்ட ஏதோ ஒரு பெரிய சிங்கர்
கூப்பிட்டாங்க?
கலாய்க்கிறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க அவனை.
வராங்க, அவங்கள இன்டர்வியூ எடுக்க போறேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
சரி, நீ முடிச்சுட்டு வா, நான் கிளம்புறேன்.
நீங்க தெரிஞ்சா நான் அப்படியே வாசல் வழியாவே ஓடிட்டு இருப்பேன். லியோவுக்கு ஏதோ பாடுன்னு சொன்னீங்க, அதை ஒரு நிமிஷம் பாடி காமிங்க.
Leo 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 Leo
இருங்க இருங்க, போதும் போதும் போதும், ஒரு நிமிஷம்.
trending போதுமா?
என்ன எல்லா டோனும் ஒரே மாதிரியே இருக்கு,
அப்போதாங்க பாட்டு ட்ரெண்ட் ஆகும். நான் வந்து ஏஆர் ரகுமான் மாதிரிலாம் உட்காந்து டியூன்லாம் போட்டு எடுத்துகிட்டு போய் பார்த்தா அப்படின்னு போயிடுவாங்க.
யாருங்க சொன்னா உங்களுக்கு அப்படின்ட்டு? நீங்க தான் ஏதோ கிட்டார் கேட்பீங்க நடுவுல, விட்டா ஏ ரகுமானே வர சொல்லுவீங்க.
ஒரு கண்ணாபுனாங்க வர சொல்லுவாங்க. அவர்கிட்ட பாடணும்ல, அவர் வந்தால் தான் அவர்கிட்ட பாட முடியும்.
இந்த டியூனுக்கு அவர் வந்து டியூன் போட்டா என்ன ஆவறது? சத்தியமா சொல்றேன், என்னால முடியல.
ஏங்க நாங்கள் ஏஆர் ரகுமானுக்கும் அனிருத்துக்கும் டஃப்பு கொடுக்கறதுக்கு தான் அந்த லியோ பாட்டு ரெடி பண்ணி அன்னைக்கு பாடினது.
ஐயோ.
இன்னைக்கு எல்லாம் என் பாட்டை கேட்காத ஆளே இல்லை தெரியுமா யூடியூப்ல?
ஓ யாருங்க கேக்குறா? நான்லாம் கேட்டதே இல்லையே.
அனிமான் நல்ல டியூன் வரணும்னு என் பேர் அனிமான்னு கூட மாற்றி கூட வச்சிருக்கேன்.
யாரு? அனிமானா?
அனிமான்.
ஓ, அணில இருந்து
அனிருத்துலேருந்து அணி, ரகுமான்லேருந்து மான். ஏன் யுவனையும் சேர்த்து வச்சுப்போம்.
காலம் கஷ்டகாலம்.
அடுத்த டியூன் சரியா வரலன்னா யுவனையும் சேர்த்து வச்சுக்கலாம்.
யாரை வச்சுப்பீங்க? யுவனியுமா?
யுவன், அனிமான் யுவன், அனிமான் பன்.
எல்லாரையும் சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? கண்டென்ட் இல்லையே.
இவனை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு தனி மூளை ஒண்ணு குடியா கந்தா.
பாட்டெல்லாம் முறைப்படி கத்துக்கிட்டீங்களா?
கற்றுக்கிட்டேன்.
அப்படியா? பார்த்தா தெரியலையே.
கர்நாடிக்லாம் கற்றுக்கிட்டேன்.
கர்நாடிகா?
கர்நாடிக் கற்றுக்கிட்டேன். நான் மூஞ்சில எப்படிங்க தெரியும்? ஓ, ஒருவேளை நான் பார்க்க நல்லா பளபளன்னு ஒரு மாதிரி வெள்ளையாக இருந்தால் நான் வந்து கர்நாடிக்லாம் கற்றுக்கினேன் அப்படின்னு நினைப்பீங்களோ?
பாடினா இல்ல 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 இல்ல, சத்தியமா இல்ல, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
சரி, என்னை பார்த்தா என்ன பாட்டு பாடுற மாதிரி தெரியுது உங்களுக்கு?
எந்த பாட்டுமே பாடாத மாதிரி தான் தெரியுது.
ஏங்க
பார்த்தா எப்படி தெரியும் நீங்க சொல்ற மாதிரி?
இப்போதான் பாடி காட்டினேன். சரி, இந்த மாதிரி ஒரு பாட்டு இல்லை ஒரு கிராமத்து பாட்டு.
இல்ல, ஏதோ பெரிய சிங்கர்னு சொன்னாங்க. நானும் சரி ஏதோ பெரிய சிங்கர் போல இருக்கு, அவங்க வந்து இன்டர்வியூ எடுத்தா கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் இருக்கும், என் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் இருக்கும்னு நினைச்சேன்.
திருப்பி காட்டுறா, பாடி காட்டுறா.
இங்க பாலா போன எல்லாரும் இங்க ஏங்க என்ன டார்ச்சர் பண்றீங்க?
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறேன்.
என்ன சிரிச்சுட்டே சொல்றேன்? வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
என்னது எனக்கா?
உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுறேன். அப்போ நீங்கள் சிங்கர்னு ஒத்துக்கிறீங்களா பார்க்கலாமா?
சரி, அதையாவது வேற டியூன்ல பாடுங்க.
நானா ஓனா எழுதுனது. மக்கரு பண்ணுது ஹார்ட்டு உன் டக்கரு சிரிப்பை பார்த்து, தாறு மாறு பொண்ணு தவிக்குது கண்ணு, மொக்க பீஸு நானு சோக்கு பீஸு நீனு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆவோம் வாய நைஸ் பேரு, டபாய் காதடி ஏய் டபாய் காதடி.
ஏ போதும் போதும், நிறுத்து நிறுத்து, பாடாத.
நைஸ் பேரான், என் புருஷன் பார்த்தானா என்ன ஓட விட்டு அடிப்பான்.
ஏன்பா ஏன் வேற
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்
யாருன்னா டியூன் யூஸ் பண்ணுறாங்களா?
காப்பி அடிச்சிட்டான், காப்பி.
ஆமாம், இது என்னோட ஓன் டியூனுங்க, ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுங்க. யாராவது காப்பி அடிச்சிட்டிங்கன்னா கேஸ் போடுவேன்.
இதெல்லாம் யாரும் காப்பிலாம் அடிக்க மாட்டாங்க, நீங்க வேற.
ஏங்க, வேர்ல்டுலேயே நம்பர் 1 டியூனு இது வந்து ஏஆர் ரகுமான், அனிருத், அப்புறம் யார் தேவிஸ்ரீ பிரசாத், யுவன் சங்கர் ராஜா, இளையராஜாக்கே டஃப் கொடுக்குங்க. இந்த டியூனை நீங்கள் போட்டு படத்தில் வச்சு பாருங்க.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
நீங்க தான் அடுத்தது ஏதோ பாட்டெல்லாம் எழுத போறீங்க, டைரக்ஷன்லாம் பண்ண போறீங்களா?
ஏங்க பாட்டெல்லாம் எழுதியாச்சுங்க, எழுதி நிறைய படத்துக்கு பாடியாச்சுங்க. நான்
எங்கங்க நான் பார்க்கலையேங்க.
நீங்கள் பார்க்கல. யூடியூப் இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் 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 தெரியும். ஆனா என்ன, இந்த மாதிரி சில பைத்தியங்கள்லாம் இருக்கிறதுனால தான் அது உள்ள வர்றதே இல்லை.
ஃபோன் எடுத்து பார்த்துருக்கீங்களா?
10 நிமிஷம் யூஸ் பண்ணிட்டு ஓடிடுறது.
யா யா.
யாரும் என்ன பைத்தியம்ன்றீங்களா?
சாச்சா, உங்களை சொல்லல, பொதுவா சொன்னேன்.
அப்போ பைத்தியங்கன்னா
பைத்தியம்னா என்ன சொல்றது, கீழ்பாக்கத்துல இருந்து டைரக்டா ஓடி வந்து ஒரு மொபைல் போனை கையில கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க போல இருக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
சரி நான் பைத்தியம், என்ன இன்டர்வியூ எடுக்கிறேன். நீங்கள்
நான் நல்ல தெளிவா தான் இருக்கேன், அதனால தானே இன்டர்வியூ எடுக்கிறேன். இல்லைன்னா ஏன் நான் எடுக்கிறேன்? அதான் சொன்னேனே, நல்ல ஒரு பெரிய சிங்கர் வராங்கன்னு சொன்னாங்க.
ஒரு பைத்தியத்தை ஒரு பைத்தியம் தானே இன்டர்வியூ எடுக்க முடியும். இல்லையோ என்ன, ஒரு பைத்தியத்தை ஒரு பைத்தியம் தானே இன்டர்வியூ எடுக்க முடியும்.
நீங்க
அப்போ அவங்களும் பைத்தியமாக தானே இருக்கணும்.
சரி ஓகே, சரி நான் பைத்தியம் ஒத்துக்கிறேன்.
முடியெல்லாம் விரிச்சு போட்டு ஒரு மாதிரி தான் இருக்காங்க.
நீங்க ஒத்துக்கிறீங்களா பைத்தியம்ட்டு? பச்சை சட்டெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து தானே வரீங்க?
பச்சை கலருன்றது நாடே ஒரு பசுமையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான எண்ணத்தில் போட்டுன்னு வந்திருக்கேன். நீங்கள் வந்து அந்த பச்சை கலரை அவமானப்படுத்துறீங்க.
நாடு இப்ப பசுமையா இல்ல,
தேசிய கொடியில வண்ணமே பச்சை கலர் தாங்க இருக்கும்.
பாத்தியா, இவெல்லாம் பரம்பரை பைத்தியம்.
பச்சை கலர் இருக்கு.
ஸ்கூல் படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கேன்.
கொடியெல்லாம் குத்தி.
நீங்க படிச்ச ஸ்கூலுக்கு நான் படிக்கல, நான் வேற ஸ்கூல்ல.
நல்ல வேளை நீங்க படிச்ச ஸ்கூலுக்கு நான் தான் ஹெட் மாஸ்டர் சொல்லுவாங்க.
அது எப்படி நீங்க தான் என்னோட பெரிய பையனாச்சே, எனக்கு அண்ணன் இல்ல நீங்க.
அப்படியா? உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
நான் வயசெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
பார்த்தாலே தெரியல, அவரை பார்த்தா பெரியவர் மாதிரி இருக்காரு.
பெரியவர் மாதிரி.
ஒரு 30-35 வயசு இருக்குமா உங்களுக்கு?
35 வயசுனா
எதுக்கு இந்த 30-35 வயசுல உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, தேவையில்லாத வேலை எதுக்கு?
ஆகுது. இப்பதான் 12th முடிச்சிருக்கேன்.
12th முடிச்சிருக்கீங்களா? அப்ப ஐடில வேலை பாக்குறேன்னு சொன்னீங்க.
ஐயோ, யார் யார் ஐடில வேலை செய்யறேன்னு உண்மையை சொன்னது?
ஏங்க வரும்போது எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
மீடியாலாம் உண்மையை சொல்லக்கூடாது, நீ தான் சொன்னியா?
சரி, இந்த நிறைய இன்டர்வியூ எல்லாம் போறீங்களே, எதுக்கு இந்த இன்டர்வியூ எல்லாம் போய் கொடுத்துட்டு இருக்கீங்க?
கேக்குறாங்க, கொடுக்குறோம். நம்ம ஒரு செலிபிரிட்டி ஆயிட்டோம். சிங்கர், இந்த ஆக்டர், லிரிக்ஸ் ரைட்டர் அந்த மாதிரி இருக்கிறதால கூப்பிடுறாங்க.
சரி, அப்ப அவங்க எதுக்கு விஜே
நீங்க எதுக்கு விஜய்?
நான் விஸ்காம் படிச்சிருக்கேன், அதனால அது ரிலேட்டடா அப்படியா?
தான் தெரியுமா?
அந்த கருமும் மாதிரியா?
சேனல்ல விஜேலாம் பண்ணிட்டு தான்
எந்த சேனல்ல? சரி, சேனல்லாம் வேண்டாம். நீங்க விஜேன்னு சொல்லும் போதே எனக்கு கடுப்பா வருது.
ஏன் உங்க வேலைக்கு ஒல வந்துரும் பயப்படுறீங்களா?
சே, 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 சே.
இல்ல உங்களோட ரியாக்ஷன்லாம்
இல்ல, நீங்க வளர்ந்தா எனக்கு சந்தோஷம் தான். ஆனா வந்து ஆக்டர்ன்றீங்க, டைரக்டர்ன்றீங்க, மியூசிக் என்ன கருமம் தான் நீங்கன்னு எனக்கு இன்னுமே புரியல.
10 ஷார்ட் பிலிம்ல நடிச்சிருக்கேன்.
10 ஷார்ட் பிலிமா?
ஆமா, ஒரு 10 ஷார்ட் பிலிம்ல நடிச்சிருக்கேன். ப்ரொமோஷன் வீடியோலாம் நடிச்சிட்டு இருக்கேன். அப்ப நான் ஆக்டர் தானே.
இந்த டைரக்டர்ஸ்லாம் உங்களுக்கு தேடி ப்ரமோஷனுக்கு வராங்களாமே, எந்த டைரக்டர் வந்தாங்க?
நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் சதீஷ் அண்ணன் கூடயே வீடியோ பண்ணியிருக்கேன்.
சதீஷா? யார் அவரு?
பைரவா படத்துல வருவார்ல, விஜய் தளபதி கூட வருவார்.
அவரு டைரக்டரா?
அவரு டைரக்டர் இல்லைங்க, ஆக்டர்.
நான் டைரக்டர் தானே கேட்டேன்.
பண்ணிருக்கேன்.
பைத்தியக்காரத்தனமா பதில் சொல்றாரு பாருங்க.
விக்னேஷ் சிவன் அண்ணனுக்கே பாடி அமைச்சிருக்கேன் நான். அவங்க ஃப்ரெண்டு பார்த்துட்டு மெசேஜ் ரிப்ளை பண்ணாரு.
இதெல்லாம் அவர் பார்த்தாரா?
3 டேக் அமிச்சேன். 3 டேக்ல எந்த டேக் ஓகேன்னு போட்டு அவர் ஸ்டேட்டஸ்ல போட்டாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அறந்தாங்கி நிஷாக்கா லைக் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வேற யாரு, ரியோ அண்ணன் லைக் போட்டிருக்காரு. ரியோ அண்ணனுக்கு அவரோட படத்துக்கு ரிவ்யூக்கு சோசியல் மீடியால.
எதுல? சோசியல் மீடியால. சோசியல் மீடியால லைக் போடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து பேசிட்டு அவன் அவன் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா?
ரோமியோ டைரக்டர் இருக்கார்ல,
தலைகீழ ஒருத்தன் நிக்கிறான், தலைகீழ ஒருத்தன் நடக்கிறான், அவனுக்கெல்லாம் ஒண்ணும் பெருசா இல்லை. நீங்க என்னமோ பெனாத்துறீங்க, அது பாட்டுன்றீங்க, அதை லைக் பண்ணான்றீங்க.
அவங்க தாங்க பைத்தியம். அப்ப அவங்க தான் பைத்தியம், நாங்க பைத்தியம் கிடையாது. இந்த மாதிரி தலைகையில தூங்குறது, அதுக்கப்புறம் சாக்கடைக்குள்ள வாய் விடுறது, அவங்க தான் பைத்தியம், நாங்க கிடையாது பைத்தியம்.
ஏங்க என் பாட்டை எடுத்து கேட்டு பாருங்க, காது கொடுத்து கேட்க முடியாமலாம் இருக்காது.
கன்றாவியா இருக்கு,
கன்றாவே இருக்கா?
கன்றாவியா இருக்கு.
அப்படியா? உங்க காது சரியில்லைன்னு தான் அர்த்தம். அப்போ ஆமா,
ஏன் காது சரியில்லை? சரி காசு கொடுங்க, நான் வேணா ஹாஸ்பிட்டல்ல போய் சரி பண்ணிட்டு வந்து கேட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
காசு உங்க வீட்டுக்காரு நீங்களாம் சம்பாரிச்சு விஜேவா இருக்கீங்க.
ஏங்க நீங்க ரிவ்யூக்கெல்லாம் பாடுறீங்க, நான் உங்க பாட்டை ரிவ்யூ சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
ஏங்க இவ்வளோ பெரிய சேனல்ல விஜேவா இருக்கீங்க, அப்படியும் கோடிக்கணக்கில் காசு வாங்குவீங்க, டேக்ஸ் கூட கட்டாம இருப்பீங்க.
நான் கோடி கணக்கு நீங்களா பாத்தீங்க.
டேக்ஸ்லாம் கட்டுறீங்களா? ஏதாவது வெளியே ரொம்ப பேசிடாதீங்க, ரைடு வரும்.
சரி, அவர் யாரு உங்க கூட வந்திருக்காரு? எங்க இருந்து புடிச்சு கூட்டின்னு வந்தீங்க அவரை?
இவர் வந்து என்ன சொல்றதுன்னா, இப்போ நீங்க என்ன என்னோட இவர் எப்படி சொல்றாருன்னா, என்னோட குருநாதர்.
எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்தீங்க அவரை? யார் உங்க அசிஸ்டண்டா? குருநாதரா?
குருநாதர். இப்போ சோசியல் மீடியால எல்லாரும் என்ன கண்டமேனிக்கு பேசுறாங்கல்ல, அதுக்கு காரணம் இவர் தான்.
ஏய் குருநாதர், ஏய் ஒரு நிமிஷம் இருடா. டேய் ஆல்ரெடி அது பைத்தியம் சொல்லின்னு இருக்கிறாங்க, திருப்பி அந்த பைத்தியத்துக்கு பெரிய பைத்தியம் என்ன சொல்லிடுவாடா.
ஐயோ, அதுக்கு தான் சண்டை. அதானே என் உண்மை. என்னை பைத்தியமாக்குனது நீ தானே.
ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க. எதுக்கு? ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா.
இன்ஸ்டா பேஜ் யார் எனக்கு ஓப்பன் பண்ணா? எனக்கு இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு தெரியுமா?
ஆமா தெரியாது.
ஃபர்ஸ்ட் தெரியாது, இப்பயும் தெரியாதுன்னு வச்சுக்கோ. உண்மையை சொல்லிட்டோம், சரி அதை கட் பண்ணிக்கோங்க.
நீ ஆசைப்பட்டியா இல்லையா?
இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு தெரியாது சொல்லிட்டேன். இன்ஸ்டாகிராம் நீ தானே ஓப்பன் பண்ணி கொடுத்த.
நீ ஆசைப்பட்டியா இல்லையா? நானும் இப்போ பைத்தியம் ஆகணும்னு சொல்லி அவங்க சொல்ற மாதிரி அவங்க தான் சொல்றாங்க.
பைத்தியம் ஆகணுமா? ஐயோ, பாப்புலர் ஆகணும், நான் ஃபேமஸ் ஆகணும்.
ஏங்க பாத்தீங்களா, நான் எதுவும் ப்ரூவ் பண்ணவே தேவையில்லை.
இருங்க இருங்க, நான்
தங்களை தாங்கள் என்னவென்று அவங்களே கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஐயோ உன்னை அடிச்சு சாவடிச்சிருவேன்.
அவங்க சொல்றாங்க, இவ்வளவு நேரம் நீ உட்காந்து பேசின்னு இருக்க, பைத்தியம் பைத்தியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இரு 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 இரு. நான் வந்து ஃபேமஸ் ஆகணும், படத்தில் பாடணும், லிரிக்ஸ் எழுதணும், படத்தில் நடிக்கணும்னு சொன்னேன்.
ஏங்க ஆங்கர் நானு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க, அவருக்கு தான் எல்லாம் தெரியுமே.
இல்லை இல்லை, அவர் என்ன சொன்னார்? பைத்தியம் ஆகணும்னு சொன்னேன். நான் ஃபேமஸ் ஆகணும்னு சொன்னேன்னு சொன்னேன். அப்போ
அவங்க அதான் மீன் பண்றாங்க. ட்ரெண்டிங் ஆகணும், viral ஆகணும் அப்படின்னா பைத்தியம் ஆகணும், பைத்தியம் நீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்க.
ட்ரெண்டிங்கில் இருக்கவங்கள பைத்தியம்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது பைத்தியம் கிடையாது.
அப்படி நினைச்சுக்கிறேன். அவங்க ஒரு பைத்தியமா இருப்பாங்க போல. அப்போ
ட்ரெண்டிங்ல இருக்கிறவங்கள பைத்தியம்னு சொல்லல, ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் பண்றீங்களா, அதுதான் பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு சொல்றேன்.
இப்போ தெரியுமா, என்னோட ஒரு பர்த்டேக்கு ஒரு வீடியோ போட்டோம் மனோஜ்னு. இப்போ 1 மில்லியன் வியூ போயிருக்கு. இதுக்கு முன்னாடி 6 மில்லியன் வியூ தான் போயிருக்கு.
சரி போட்டோம், பார்க்கலையே நான் உங்க ப்ரொஃபைல்லாம் நான் பார்த்ததே இல்லை.
அப்புறம் எனக்கு தெரியாதுன்றீங்க நீங்க. அப்புறம் எப்படி தெரியும்? நீங்க பார்க்கலன்னும் போது நான் என்ன பண்ண முடியும்?
நாட்டுல அவனோட 1008 வேலை இருக்கு, போய் வேலையை பாருங்க.
நான் என்ன கேள்வி கேட்டேன்,
சரி, இன்ஸ்டாகிராம்
என்ன கேள்வி?
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல,
ஐடி வாங்கிக்கோ, அமுச்சு விடலாம்.
என்ன கேள்வி கேட்டேன்?
ஏதோ ஒண்ணு பெணாத்திட்டு இருக்கீங்க. அவர் யாருன்னு கேட்டேன்.
சரி நீங்க கேளுங்க. அதுதான் என்னோட குருன்ட்டேன், வேற என்ன சொல்றது?
அவரு உங்க பேரு குருவா?
என் பேர் குரு. ஆமா
அவர் பேரு குருவா?
ஏங்க குருனா, ஓ நீங்க ஸ்கூலுக்குலாம் போயிருக்கீங்களா இல்லையா?
என் ஸ்கூல் போனது இல்லைங்க.
குருனா என்ன மீனிங்? சரி சொல்லு. குருனா உங்க வீட்டுக்கார பேரா?
என் வீட்டுக்கார பேர் குருவா? எல்லாருமே குருவா கிட்ட இந்த உலகத்துல பேர் என்னதான் பண்றது?
அப்போ இவரை குருனா நீங்க உடனே குரு.
நீங்க அவர் யாருன்னே சொல்லல, குருன்னு சொல்லிட்டீங்க.
இவர் வந்து
அவர் பேர் என்ன, ஊர்
குரு
என்னன்னா,
என்ன, உங்க கூட
தான்டா, குரு தான். அப்படி
ஐயோ இரியா நீ வேற
சேர்ந்து சுத்திட்டு இருக்காரு, எதுக்கு சுத்திட்டு இருக்காரு, உங்களுக்கு எதுக்கு பை தூக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லுங்க.
சொல்றேன்.
கடவுள் அப்படி படைச்சிட்டான்.
அவரு எனக்கு வந்து ஒரு வெல்விஷர் கைடு மாதிரி. அதுக்கப்புறம் என்னன்னா, எனக்கு வர துன்பங்கள் துயரங்கள்லாம் அவர் தான் வாங்கிப்பாரு. கமெண்ட்ல அசிங்கமா திட்டுறதெல்லாம் அவர் வாங்கிப்பாரு. நல்ல கமெண்ட் போடுறதெல்லாம் நான் வாங்கிப்பேன்.
ஏன் அவரோட ப்ரொஃபைல்ல போய் தேடி திட்டிட்டு போவாங்களா?
கமெண்ட்ல ரிப்ளைலாம் அவர் தான் பண்ணுவார். என்னோட அட்மின் இவர்.
அட்மினா?
அட்மினு கைடு எல்லாமே இவர் தான். என்னோட அக்கௌண்ட்டை ஃபுல்லாக மெயின்டெனன்ஸ் இவர் தான். நான் போடுற பாட்டெலாம் அமுச்சு விட்டேன்னா எடிட் பண்ணி போடுறது, அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே அவர் தான் பண்ணுவார்.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அவரோட வீடியோ நீங்க எடிட் பண்ணும்போது உங்களுக்கே தோணும்ல, ஐயோ இது வேற ஏதோ பெணாத்திருக்கேன், இதை வேற எடிட் பண்ணுவோம் அப்படிலாம் உங்களுக்கு தோணி இருக்கும்ல.
சொல்லியிருக்கேன். நானே ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கலாய்க்கிறதுக்கு முன்னாடி நான் தான் அவனை ஃபர்ஸ்ட்டு கலாய்ப்பேன்.
அப்புறம் எதுக்கு இதை வேற போஸ்ட் போடுறீங்க?
அந்த கலாயெல்லாம் வாங்கிட்டு தான் ஒரு வீடியோ போடுவான்.
இல்லை, வாயை திறந்தா வண்டா வண்டியா வருது, சென்சார் பிரச்சனை வரும். நான் மைண்ட் வாய்ஸ்லேயே திட்டிக்கிறேன்.
நான் போட வேணாம்னு சொல்லுவேன், போட்டுருவான். அதுக்கப்புறம் நிறைய பேர் கழுவி ஊற்றுவானுங்க, அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க.
அந்த லியோ பாட்டை இவர் வந்து பாடவே வேணான்னாரு.
ம்
நான் முடிவு பண்ணிட்டேன்னா, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
ம்
பைத்தியம்.
பாடுவேன்னா பாடுவேன், அவ்வளோதான். அந்த பாட்டு தான் பாடுவேன், மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாடினேன்.
எங்க லிரிக்ஸ் எல்லாம் போய் எங்க கத்துக்கிட்டீங்க? வைரமுத்துக்கிட்டியா?
நான் எங்க கற்றுக்கணும்? நான்
வாலிகிட்ட கற்றுக்கிட்டேன்.
வாலி கிட்ட? வாலி தான் செத்துட்டாரு.
எம்சிஏ வரைக்கும் படிச்சிருக்கேங்க.
அவர்கிட்ட கற்றுட்டு இருந்தான் அப்போ
நல்ல
நான் போய் ஏன்
சின்ன
வேலை அவரு
கற்றுக்கணும்?
வயசுலேயே.
இல்லைன்னா அவ்வளவுதான், கண்ணீர் விட்டுருப்பாரு.
ஏங்க நான் சொன்னதே உங்களுக்கு காதில் கொடுத்து கேட்க மாட்டேன். இன்டர்வியூ தானே கூப்பிட்டுருக்கீங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன்ல.
சரி சொல்லுங்க.
எங்கே போய் கற்றுக்கிட்டீங்க என்னன்னு கேட்டீங்க.
ஆமா.
நான் எம்சிஏ வரைக்கும் படிச்சிருக்கேன், எதுக்கு நான் போய் வேறு யார்கிட்டனா கற்றுக்கணும்?
ம் ம்
ரைமிங்கில் எழுதிட்டு டியூனை போட்டு பாட வேண்டியதுதான்.
ம்
நம்ம பேசிக்காகவே ஒரு இசை குடும்பம், அதனால நம்ம எல்லாமே பண்ணுவோம். நானே லிரிக்ஸ் எழுதுவேன், நானே டியூன் போடுவேன், நானே பாடுவேன்.
ம் அப்படியா?
டைரக்ஷன் கூட பண்ணணும்னா பண்ணுவேன். ஒரு படம் பாதி எடுத்தேன், அதுக்கப்புறம் எடுக்கல.
சரி, கர்நாடிக் சங்கீதம் கத்துக்கிட்டீங்கல்ல, ஒரு கீர்த்தனை ஒண்ணு பாடணும் அப்படின்னா என்னன்னு தெரியும்ல?
ஆமாம், கீர்த்தனை தெரியாது, சொல்லுங்களேன்.
அப்புறம் எப்படி 5 வருஷம் நீங்க கத்துக்கிட்டீங்க? ஏமாத்துறாரு மக்களே இவரு நம்மள.
அப்போ கீர்த்தனைனா என்னது அப்புறம்?
கீர்த்தனா இல்லைங்க, கீர்த்தனை ஒரு பாட்டு.
இந்த வேற கூட்டினுட்டு மானத்தை வாங்காது.
பேசிக்கா ஏதாவது கர்நாடிக் சங்கீதம் பாடுங்க. சரி போங்க, பொழைச்சு போங்க.
சரி பாடிடலாம் ஏதாவது ஒரு பாட்டு.
அப்புறம் அழுது கிழுந்துட்டாருன்னா அப்புறம் எனக்கு அது சங்கடமா போயிடும்.
நான் அழுவலாம் மாட்டேங்க, என்னோட திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு தெரியும் நான் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஆ இப்ப எதுக்கு தனுஷ் மாதிரி கையை மேல வைக்கிறீங்க? கீழே இருக்குங்க.
ஆக்சுவலாக நான் தனுஷ் ஃபேனுங்க, அதனால
ஷோ
ஓ சாமி, இவன் வேற.
திருஷுங்க நான்.
திருஷா? ஓ, தனுஷ் பதிலா இப்ப திருஷ்னு வச்சுட்டீங்க.
ஆமாம் ஆமாம், திரு வேங்கடம்.
திரு வெங்கடாச்சலமா உங்க பேரு? சரி ஓகே. பாட்டு பாட்டு பாடுங்க.
நான் விஜய் ஃபேனும் தான், அதனால அஜய்னும் மாற்றிப்பேன் கொஞ்ச நாள்ல.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
ஓ பெருமாளே, இதெல்லாம் கேட்கணுமா? பேரை மாத்திட்டே இருந்தா உங்களுக்கு ஃபேம் வரும். நீ எவன் சொன்னான்? எந்த பைத்தியக்காரன் சொன்னான்?
ஃபேம் வராதுங்க, அந்த ஒரு வைப்பு, அந்த வைப்லேயே பெருசாக வந்துடும்.
ஒரு டேஷும் வரும்.
விஜய் அஜய் செம்மையா இருக்குல்ல. அடுத்த மீட்டிங்லேருந்து அடுத்த இன்டர்வியூலேருந்து அஜய் தான்.
இல்ல நல்லா இல்ல, சத்தியமா நல்லா இல்ல. நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
சரி, அப்போ விஜய் சுஜய்னு வச்சுக்கலாம் சொல்கிறேன்.
எவனுமே பார்க்க மாட்டான்.
சரி அப்போ அனிமான்னு வச்சுக்கலாம். நல்லா டியூன்லாம் நல்லா இல்லைன்றாங்க, பாட்டெலாம் நல்லா இல்லைன்றாங்க,
அனிமான் நல்லா இருக்கு.
நல்லா இல்ல, அது உண்மைதான், நல்லாதான் இல்ல.
அனிமான்னு வச்சுக்கிறேன். அனிமான் நல்லா இருக்குங்க. அனிருத்லேருந்து அனி.
நீங்க எதை வச்சாலும் யாரும் எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, நீங்க அப்புறமேட்டு பேரை போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க வந்து பேசுங்க. சரி, இந்த பாட்டெல்லாம் விடுங்க, தயவுசெய்து தலை வலிக்குது எனக்கு. பாட்டுல ஒரு கண்டென்ட்டும் இல்ல, அவர் எதுவும் பாடவும் மாட்டுறாரு, சங்கீதமும் வந்து பாட சொன்னா என்னன்னு கேக்குறாரு இவரு. சரி, ஆக்டிங்க்கு வரலாமா? ஆக்டிங் ஏதாவது கிளாஸ் கீஸ் போனீங்களா? இல்ல அதுவும் சும்மா அதை ட்ரை தான் பண்றீங்களா?
நாங்கள் பேசிக்காக ஆக்டருங்க. நாங்கள் ஏன் கிளாஸ்லாம் போனோம்?
ஐயோ,
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நீங்க எப்படி சார்? நீங்களா ஆக்டரா?
ஆமாம், ஆக்டர் தான்.
ஏன் நடிச்சிட்டேன் படத்தில், அப்புறம் கிளாஸ் போனீங்களான்னு கேட்குறேன்.
நடிச்சிட்டீங்களா?
நான் ஒரு 10 படம் ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கேங்க. என்ன இவங்க வந்து கிளாஸ் போறீங்களான்னு கேட்குறாங்க.
ஷார்ட் ஃபிலிமா? இருங்க, ஷார்ட் ஃபிலிம்ல நடிச்சதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
எனக்காக நிறைய பேர் கதைலாம் சொல்லிட்டு இருக்காங்கங்க.
சரி ஓகே, ஷார்ட் ஃபிலிம் நடிச்சீங்க, ஏதாவது முயற்சி பண்ணீங்களா?
இல்லை இல்லை, ஹீரோவை வச்சு பண்ணுறதுங்க.
ஆடிஷன் ஏதாவது போனீங்களா?
அதாங்க, என்னை ஹீரோவை வச்சு எடுக்கிறதுக்கு ஸ்கிரிப்ட்லாம் நிறைய கேட்டுட்டு இருக்கேன். நிறைய ஸ்கிரிப்ட்லாம் வந்துட்டு இருக்கு.
யாரு யாரு வந்து உங்களை ஹீரோ வச்சு பண்ண போறாங்க?
லோகேஷ், ஃபுல் நேம் சொல்ல மாட்டேன்.
லோகேஷ்னா? லோகேஷ் கனகராஜா?
லோகேஷ் கனகராஜ் வந்து விஜய் வச்சு எடுத்தார்ல, அந்த மாதிரி இப்போ திருஷை வச்சு லோகேஷ் பழனிசாமின்னு ஒருத்தர் எடுக்கலான்ட்டு நிறைய கதை வச்சிருக்காரு.
என்ன படம்? சார்லி சாப்ளின் மாதிரி ஏதாவது எடுக்க போறாரா? டைலாக் கொடுக்காம?
ஒரு Mass script.
Oscar winning அந்த மாதிரி ஒரு
அந்த டைரக்டர் யாரும் இல்லை, இவர் தான் எனக்காக ஒரு 2-3 ஸ்கிரிப்ட் வச்சிருக்காரு. நடிக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காரு.
நீங்க தான் அந்த லோகேஷா?
நான் தான் கதை கொஞ்சம்
உங்க பேர் லோகேஷா? அவர் கடைசி வரைக்கும் உங்க பேரே சொல்லல பாருங்க.
லோகேஷ்.
உங்களை அப்புறம் எப்படிதான் நீங்க முன்னேறது?
பேர் தெரிஞ்சு என்னங்க பண்ண போறீங்க?
உங்களை அட்மினாவே வச்சு சுத்தணும்னு நினைக்கிறாரு.
நீ முன்னாடியே வந்துட்டு அதுக்குள்ள இல்லை இல்லை அவங்களுக்கு ஒரு நிமிஷம் இல்லைடா,
ஏங்க இவ்வளோ பெரிய மூஞ்சே இப்படி காட்டியாச்சு, அப்புறம் என்னங்க
ஏங்க மூஞ்ச காமிச்சா அவர் பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமா என்ன?
ஃபஸ்ட்டு உன்னை யாருன்னே தெரில, என்ன தெரிஞ்சவங்க என்ன பண்ண போகிறாங்க
யாருன்னு தெரியாம எப்படி இன்டர்வியூ கூப்பிட்டாங்க?
அது தெரில. அதான் என்னன்னு
அதான் எனக்கும் தெரியல.
நீ தானே இன்டர்வியூ கொடுக்க சொல்லி கூட்டின்னு வந்த.
ஏதோ ஒரு பெரிய சிங்கர் வராங்க, அந்த சிங்கரை இன்டர்வியூ எடுக்கலாம்னு நினைச்சேன். கடைசியில இங்க எல்லாம் தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கு.
ஐயோ என்ன இவங்க சிங்கர்னு எப்படி நம்ப வைக்கிறது?
சரி
இவங்க ஃபஸ்ட்டு அவங்க விஜேவானே தெரியல, சும்மா கூப்பிட்டு பிரச்சனை என்ன?
ஸ்டுடியோவில் பாடினதெல்லாம் எத்தனை வந்து காட்டு. ஆமாம், நீங்கள் எப்படி விஜய் நம்புறது? ஐடி கார்டு
எத்தனை வீடியோ
நம்பாதீங்க.
எடுத்துன்னு வாங்க.
பண்ணியிருக்கீங்க நீங்கள்? எத்தனை வீடியோ பண்ணியிருக்கீங்க?
இல்லை இல்லை, ஐடி கார்டு எடுத்துன்னு
ஆ
எத்தனை
வாங்க. உங்களுக்கு ஐடி கார்டு இருக்கா?
ஐடி கார்டெலாம் இல்லை, ரேஷன் கார்டு வேணா இருக்கு.
ஏங்க நானும் விஜேவா இருக்கேன், எனக்கு ஐடி கார்டு இருக்குது, ஃபோனில் வச்சுருக்கேன், ஐடி கார்டும் பேக்கில் இருக்குது.
ம் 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 என்ன கார்டு வச்சிருக்கீங்க?
உங்கள் ஐடி கார்டு இருந்தால் எடுத்துன்னு வாங்க. கேமராமேனு கூப்பிடுங்க. ஆனால் இவங்களுக்கு ஐடி கார்டு இருக்கா?
கேமராமேனை கூப்பிட்டு?
இவங்க உண்மையிலே இந்த சேனலில் விஜேவா இருக்காங்களா?
இல்ல இல்ல, ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன்,
ஆ,
அப்படிதான் தெரியுது, உங்களை பார்த்தா அப்படிதான்
நீங்க ரெண்டு பேர் தானேன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார
ஃபேஸை
தெரியுது.
வச்சு பேசிட்டு இருக்காங்க.
பார்த்தா கரெக்டாக ரோட்டில் நடந்து போனால் யாரையும் வந்து
அப்படிதான் ஏதோ நடந்து போயிருக்காங்க கூப்பிட்டு, சரி ஏதோ எதுவுமே தெரில அவங்களுக்கு,
அட்லீஸ்ட் நான் அதை வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்கிறேனேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
சும்மா கொஞ்சம் அப்படி லைட்டாக மேக்கப் மட்டும் போட்டு கூட்டின்னு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பூண்டு வந்துட்டுக்கிறாங்க.
ஏங்க
வேறு
ஆமா கரெக்ட்.
விஜய்னு எங்களை ஏமாத்தின்னு இருக்கீங்களா இவ்வளோ நேரம் இவங்களை வச்சு?
ஹேர் வேறு லூஸா
யாரு இது? உங்களுக்கு யாரு வேணும்? டிடி வேணுமா இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு?
டிடினா யாருங்க? டிடினா யாரு?
ட்ரிங்க் அண்ட் டிரைவ்
டிங்க்ன்ற எனக்கு குடிக்கிற பழக்கமே இல்லைங்க.
குடிக்கிற பழக்கம் இல்லையா? பார்த்தா குடிக்கிற மாதிரி தான் தெரியுறீங்க.
இல்லைங்க.
குடிகார பைய, குடிகார பைய.
அப்படி என்னை பார்த்தா குடிக்கிற மாதிரியா இருக்கு.
அவங்கள பார்த்தாலே அப்படிதானே தெரியுறாங்க பாரு.
நான் உங்களுக்கு அது பாருங்க எத்தனை பட்டம் தரேன் பாருங்க, பைத்தியக்காரன், குடிக்காரன், அடுத்தடுத்தது உங்களுக்கு நான் பட்டம் தருவேன்.
வேற வேற சொல்லுங்க சொல்லுங்க. பைத்தியக்காரன், குடிக்காரன், அப்புறம் வேற
கஞ்சா குடிக்கி, கஞ்சா குடிக்கி சொல்லுங்க,
வேற அடுத்தது நான் யோசிக்கும் போது சொல்றேன் உங்களுக்கு.
யோசிங்க யோசிங்க. இல்லை டைம் கொடுப்பேன் பொறுமையா.
இல்ல கஞ்சா குடிக்கலாம் சொல்ல மாட்டேன்.
வேற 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 என்னென்ன இருக்கு சொல்லுங்க. குடிக்காரன்
நான் உங்ககிட்ட கேட்ட கேள்வி என்ன? ஆக்டிங் தெரியுமா தெரியாதா?
இல்லை, அவங்க
சொல்லி தொலைங்கடா மங்குனி பயல்களா.
கொலகாரன் மட்டும் சொல்ல, அது பண்ணிடலாம்.
கொலைகார என்ன கொலை பண்ணீங்கன்னா நீங்க ஆக்டிங் எல்லாம் பண்ண முடியாது, பாட்டெல்லாம் பண்ண முடியாது, கம்பி தான் எண்ணணும்.
பண்ணிடலாம். இன்னைக்கு ஒரு
எனக்கு பதில் இவரு உள்ள போறாரு.
அதுக்கும் அவர் தானா?
ஆமா.
எப்படி உங்களுக்கு எடிட் பண்றதுக்கு அவர் வேணும், ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு அவர் வேணும், ஜெயிலுக்கு போக அவர் வேணும், கல்யாணம் பண்ணிட்டு எதுவும் அவரை எதுவும் சொல்ற மாட்டீங்களே?
ஏங்க இப்போ நான் ஹீரோவா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதெல்லாம் வேண்டியதில்லைங்க.
இல்ல இல்ல தப்பாயிடும், அதனாலதான்.
இப்போ எப்படின்னா, இப்போ நான் ஒரு பெரிய ஆள் ஆகிட்டேன், படம் நடிச்சு பெரிய ஹீரோ ஆகி நிறைய சம்பாரிச்சு வச்சிட்டேன்னு வச்சுங்களேன். அப்புறம் கட்சியிலலாம் பெரிய ஆள் ஆகிட்டேன்னு வச்சுங்களேன், பினாமி வேணும்ல. அப்போ இவரை தான் யூஸ் பண்ணுவேன் பினாமியா.
பினாமியா?
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.